ஆர் ஜுவல்லரியில் ஆடி மாத சிறப்பு சலுகையாக சவரனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி வழங்கி வருகிறது கோவை காந்திபுரம் கிராஸ்கட் சாலையில் கடந்த நாற்பது வருடத்திற்கும் மேலாக நகை தொழிலில் ஈடுபட்டு வரும் ராக்காட்சி எஸ் ஆர் ஜுவல்லரி என்ற நிறுவனத்தை துவக்கி மக்கள் ஆதரவுடன் வெற்றிகரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது இதுகுறித்து ராக்காச்சி எஸ் ஆர் ஜுவல்லரியின் உரிமையாளர் ரகுநாதன் சுப்பையா செய்தியாளர்களிடம் கூறுகையில் நாங்கள் நாற்பது வருடங்களுக்கு மேலாக தங்கநகை தயாரிக்கும் தொழிலில் ஈடுபட்டு வருகின்றோம் எங்களது நிறுவனமானது காந்திபுரம் கிராஸ்கட் சாலை பகுதியில் எஸ் ஆர் ஜுவல்லரி என்ற பெயரில் செயல்பட்டு வருகிறது வருடம் தோறும் ஆடி மாதத்தில் சிறப்பு தள்ளுபடி விற்பனை செய்து வருகின்றோம் அதன் தொடர்ச்சியாக வருடம் எங்களது எஸ் ஆர் ஜுவல்லரியில் சிறப்பு ஆடி தள்ளுபடியாக பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி செய்து கொடுக்கிறோம் மேலும் எங்களிடம் அனைத்து வகையான கைத்திறன்களினால் ஆன நகைகள் பல்வேறு வடிவமைப்பில் உள்ளன கைத்திறனால் செய்யக்கூடிய தங்க நகை தயாரிப்புகளில் எங்கள் நிறுவனம் தனித்துவம் பெற்றுள்ளது பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து ஆதரவு அளித்து வருகின்றனர் வாடிக்கையாளர்கள் இங்கு வாங்கும் தங்க நகைகள் விற்பனைக்கு பின்னர் சிறந்த சர்வீஸும் நாங்கள் செய்து கொடுத்து வருகின்றோம் மேலும் பெண்கள் இளைஞர்கள் எந்தவிதத்தில் சேமிப்பு செய்வது என்று தெரியாமல் பலர் பல இடத்தில் சேமிப்பதற்காக பணத்தை கொடுத்து ஏமாறும் சூழ்நிலை இருந்து வருகிறது அவர்களுக்கு எனது வேண்டுகோள் தங்க நகைகளில் சேமிப்பு திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறுங்கள் அதே சமயம் உங்களது அவசர காலத்திற்கு தங்க நகைகள் மட்டுமே பெரு உதவியாக இருக்கும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு கொண்டு நகை சிறு சேமிப்பில் சேர்ந்து பயன்பெறுங்கள் என்று கூறினார் வணக்கம் என்னுடைய பேர் ரகுநாந்த் சுப்பையா கிராஸ்கட் ரோட்டில் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக நகை விற்பனையில் சிறந்து விளங்கக்கூடிய ஸ்தாபனம் தான் இங்கே ஸ்ரீ ராக்கச்சி எஸ்ஆர் ஜுவல்லரி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருந்து எங்களுக்கு பல்வேறு இருந்து எங்களுக்கு தொடர்ந்து வாடிக்கையாளர்கள் வந்த ஒன்றம் தான் இருந்துகிட்ருக்குறாங்க மெயினாக என்ன ரீசன்னாக்கா நாங்கள் பேசிக்காக வந்து பொற்கொள்ளர்கள் ஸோ தங்கத்தை பற்றி அதை உருக்குனதில் இருந்து அதை எப்படி வடிவமைத்து அதை எப்படி ஃபினிஷிங் பண்ணி ஒரு கைக்கு மோதிரம் எப்படி இருக்கணும் செயின் எப்படி இருக்கணும் அந்த வடிவமைக்கிறது தான் நாங்கள் ஸ்பெஷலிஸ்ட்டு ஸோ எங்கக்கிட்ட வந்து அதிகமாக வாடிக்கையாளர் வர காரணம் அந்த வேலைப்பாடு கைத்திறன் கொண்ட வேலைப்பாடு பொற்களரால் செய்யப்படும் கைத்திறன் கொண்ட வேலைப்பாடு அந்த ஃபினிஷிங்கு அந்த குவாலிட்டி ஸோ அதனால தான் எங்களுக்கு வருஷம் வருஷம் வாடிக்கையாளரோட ஆதரவு பெருகுது மேலும் இந்த ஆடி பெருக்கு சிறப்பு விற்பனையாக ஒரு பவனுக்கு வந்து நைன் ஒன் சிக்ஸ் ஹெச்யூடி சவரனுக்கு வந்து பவனுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா தள்ளுபடி கொடுக்குறோம் இது வருஷ வருஷம் ஒவ்வொரு ஆஃபர் போடுறோம் ஜென்வன் ஆஃபர் இது வந்து எப்படின்னாக்கா விலையை ஏற்றி குறைச்சி அப்படி கிடையாது என்ன கிராம் ரேட் இருக்கோ அதில் அதுக்கு ஆகக்கூடிய சேதார வகைகளில் இருந்து கணக்கு பண்ணி போடுறோம் இப்போ நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கை வேலையில் செய்யக்கூடிய நாய்கள் சிறப்பாக இருக்கும் ஃபினிஷிங்கு நான் என்ன ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னா எட்டு பவுனில் செய்கிறத நமக்கு அதுக்கு தேவையான வடிவமைப்பு கொடுத்து அஞ்சு சவரனில் பண்ணிடலாம் ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா மூன்றரை பவுன் தான் இது நாலு பவுன் தான் ஸோ அந்தந்த வேலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிடுறோம் எனவே எங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன் ஒவ்வொரு ஆண்டும் எங்கள் வளர்ச்சிக்கு ரொம்ப உத்வேகமாக இருக்கிறாங்க புது புது டிசைன்களும் நாங்கள் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் வாடிக்கையாளர் கொடுத்துட்ருக்குறோம் இன்னொரு பெரிய சக்ஸஸ் காரணம் எங்களுக்கு இத்தனை காம்படிஷனான வேர்ல்டில் இன்றைக்கி ஒரு தெருவுன்னு எடுத்துகிட்டால் பல நூறு கடைகள் இருக்குது பட் இருந்தாலும் தொடர்ந்து எங்ககிட்ட வர காரணம் என்னென்னா அந்த சர்வீஸ் அந்த ஒரு ஃபினிஷிங் பண்ணி ஒரு பொருளை விற்றதோடு போகாமல் அதுக்கப்புறம் சர்வீஸ் ஆஃப்டர் சேல்ஸ் அதுவும் நாங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம் இப்போ எங்கள் ஷோரூம் ப்ரிமிசஸ்லேயே நாங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடுறோம் பாலிஷிங்கு ஃபினிஷிங்கு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸு லென்த் ஆல்ட்ரேஷன்ஸ் எல்லாமே பண்ணுறோம் எனவே இந்த ஆடி பெருக்கு சிறப்பு விற்பனையை வாடிக்கையாளர் அனைவரும் பயன்படுத்துற மாதிரி அன்பனையும் கேட்டுக்கொள்கிறோம் அனைவரும் வருங்கே சொன்னீங்க நாங்க எங்க ஹோப்ஸ் வந்து வந்தோம் இங்க இவங்க வந்துட்டு இந்த இந்த கடையில டூ இயர்ஸ் தான் வாங்கிட்டு இருக்காங்க சோ இவங்க ரெஃபர் பண்ணி தான் நான் இந்த கடைக்கு வந்தேன் செட் வாங்கலான்ட்டு தான் வந்தோம் பட் ஸ்டெட்டையும் தாண்டி இங்க நிறைய விஷயம் நிறைய இருக்கு பாக்குறதுக்கு இவங்களோட அந்த ஹேண்ட்லிங் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது வெல்கம் பண்ணும் போதே எல்லாம் கொடுத்து மத்த கடைக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு செயின தொட தொட கூட உங்களுக்கு அவ்வளவு டிசைன்ஸ் பார்க்க கூட விட மாட்டாங்க பட் இங்க அப்படி இல்ல உங்களுக்கு பிடிச்ச டிசைன் நீங்களே எடுத்து போட்டு பாத்துக்கலாம் நிறைய ஹேண்ட்மேட் வெலரிஸ்லாம் ஜுவல்லரிஸ் எல்லாம் நிறைய இருக்கு அப்புறம் நியூவா ஒரு த்ரீ கிராம்ஸ்ல ஒரு சேஞ்ச் எல்லாம் வந்திருக்கு அது கொஞ்சம் இங்க ஃபாஸ்ட் மூவிங்காவே இருக்கு நீங்க குழந்தைங்களுக்கு எல்லாம் கிஃப்ட் பண்ற மாதிரி இருந்தா அதை அதை நீங்க போட்டு விடலாம் அந்த இந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம் இங்க இப்ப இருக்க நிறைய எங்க வந்து எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கீங்க நீங்க கோல்ட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கு ரேட் ஃபியூச்சர்ல வந்து ப்ராபிட் தான் கொடுக்குமே தவிர லாஸ் இருக்காது சோ அந்த மாதிரி பண்ண என் நிறைய பேர் வந்து கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க உங்ககிட்ட கம்மியான காஸ்ட் இருந்தாலும் அதுல ஒரு சின்னதாக விரிவோ ஒரு செயும் அந்த மாதிரி வாங்கி இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஃபியூச்சர்ல உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருக்கும்